வணக்கம், என்னோட பேர் ஜெயந்தி. ஆஹ் திரு ராஜன் சார் அவர்களுக்கு கேலக்ஸி முதியோர் இல்லம் மற்றும் நர்சிங் சர்வீஸ் சார்பாக கிறிஸ்மஸ் மற்றும் அஹ், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அஹ் சார், ரொம்ப நன்றி. நேற்று நீங்கள் வந்து தி- தெய்வ திரு லக்ஷ்மி மற்றும் சுபையா சார் அவங்கள்ட்ட இருந்து கிடைச்ச அரிசிக்காக ரொம்ப நன்றி சொன்னோம். அது அதுவே அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹாப்பியாக இருந்தது. இன்னைக்கு சார் வந்து அஹ், திரு ராஜன் சார் அவர்கள் சார்பாக வந்து என் இத்தனை பொருட்கள் கொடுத்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க முதியோர் இல்லத்துல இருக்கிற வயது முதிர்ந்தவர்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். நல்ல ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்டு கொடுக்கறதுக்கு, நல்ல ஹெல்த்தியாக கொடுக்கறதுக்கு எங்களுக்கு மிக சிறந்த உணவு பட்டியலை கொடுத்துருக்குறீங்க. மிக்க நன்றி சார். அஹ், ராஜன் சார்களுக்கு எங்கள் சார்பாக ரொம்ப நன்றியை சார். எங்கள் என்னோட சார்பாகவும் எங்கள் எம்டி சார்பாகவும் எங்களோட ஊழியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அஹ் நீங்களும் உங்கள் குடும்பமும் பல்லாண்டு வாழ எங்களால் முடிஞ்ச பிரார்த்தனைகளை செய்து கொள்கிறோம். மிக்க நன்றி சார். Thank you.
நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க, Happy New Year. நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க, Happy New Year. சமுதாய
சார், ரொம்ப thank you. நீங்கள் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட், பிளெஸிங்ஸ் எல்லாருமே எங்களுக்கு இருக்கிறதுக்கு ரொம்ப thanks. Wish happy new year also. Thank you sir and happy Christmas.